ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ராமானுஜரும் முதலியாண்டான் சுவாமியும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில சுவாமி முதலியாண்டானுடைய ஆத்ம குணபூர்த்தி எப்படியெல்லாம் இருந்ததுன்றதை பார்த்துட்டு வரும்போது ஒரு சம்பவம் அவர் எந்த அளவுக்கு குணபூர்த்தராக இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. திருக்கோட்டியூர் நம்பிடத்துல 6 மாத காலங்கள் தங்கியிருக்கார், முக்குறும்பினை அறுத்து வருகின்றார் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். அப்பவே அவர் ஆத்ம குணத்துல சிகரமாகி விட்டார் அப்படின்னு தெரியறது. இதனை வேணும் ஒரு நிகழ்ச்சி அவருடைய ஆத்ம குணத்தினை அழகாக விளக்கிறது. அந்த காலங்கள்ல ஒரு பெண் திருமணமாகி சென்றால் கூடவே ஒரு பணிப்பெண் சீதன வெள்ளாட்டி, சீதனமா கொடுக்கணுமா, சீதனமா ஒரு பணியாள் வந்து கூடவே போகணும், பணிப்பெண்ணோ ஆணோ. அந்த பேர் வந்து சீதன வெள்ளாட்டி அப்படின்னு பேர். பெரிய நம்முடைய குமாரத்தி அத்துழாய், அவளுக்கு திருமணம் நடக்கிறது. அப்போ சீதன வெள்ளாட்டியா யாரும் போகல. அந்த புகுந்த அகத்திலே நீ சீதன வெள்ளாட்டிய ஆஷிண்டு வரலையே அப்படின்னு அவர்கள் கூற நிறைய பேசுறா. பேசும்போது தன்னுடைய திருத்தந்தையான பெரிய நம்பிகள் கிட்ட வந்து அத்துழாய் சொல்றா, இதே மாதிரி சொல்றாப்பா, என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்க அவர் என்ன பண்றார், ஆஹா நான் எதுவும் இதுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ போய் ஜீயர்கிட்டயே போய் கேட்டுக்கோ, என்கிட்ட வந்து கேட்க முடியாது, மாமியார் வந்து இதே மாதிரி பண்றா அந்த மாதிரி பண்றா, சீதன வெள்ளாட்டியே எல்லாமே வந்திருக்கியே, போய் ஆஷிண்டு வா அப்படின்னு சொன்னா நான் என்ன பண்ண முடியும், நீ போய் ஜீயர்கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு அண்ணனான ஜீயர்கிட்ட அனுப்பிச்சு விடுறார். அதாவது சுவாமி எம்பெருமானார்கிட்ட அனுப்புறார். சுவாமி எம்பெருமானார்கிட்ட அத்துழாய் வந்து சொல்றா, இதே மாதிரி மாமியார் சீதன வெள்ளாட்டியே இல்லாம வந்திருக்க, ஆயிஷன் வந்தாதான் உள்ள விடுவேன்றா, நீங்க தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு எம்பெருமானார்கிட்ட சொல்ல, எம்பெருமானார் உடனே தன் பக்கத்துல இருந்த தன்னுடைய சீடரான முதலியாண்டானை பார்க்கிறார். ரொம்ப அணுக்கர், ஆத்மகுண பூர்த்தர் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியில் தெரியுது. வேற எதுவுமே சொல்லல அவர். சீதன வெள்ளாட்டியை இவர் ஆஷின் போ அப்படின்ட்டார். இவரை உமது சீதன வெள்ளாட்டியாக கொண்டு போவி அப்படின்னு அத்துழாய்க்கு சொல்ல, ஆண் நாம ஏதாவது நாம அந்த நிலைமையில இருந்தா என்னெல்லாம் பேசியிருப்போம். அதுவும் பாண்டித்யம் சிகரமா இருக்கு, சம்ஸ்கிருத வேத சம்ஸ்கிருதம் தெரியும், தமிழ்ல பாண்டித்யம், நான் பிரபந்தங்கள்ல பாண்டித்யம், இப்படி இருக்கக்கூடிய உடையவருக்கு அணுக்கராக இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் அதுல சிகரமா இருக்கார். ஒரு கோவிலையே, பெரிய கோவிலையே வந்து பரிபாலிக்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய அவர் ஒரு சீதன வெள்ளாட்டியாக ஒரு பணியாளாக செல்லணும் அப்படின்ட்டு உடையவர் சொன்ன உடனே இட்ட பொருளாய் எதுவுமே சொல்லல, அவர் மறு பேச்சே பேசல. பேசாம மனம் சுளிக்காம உடனே அந்த அத்துழையாட ஒரு பணிப்பெண் என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த தொண்டு செய்யணுன்றதுக்காக அவ கூடவே போனார். அங்க போயிட்டு அங்க பண்ணிட்டு இருக்கார். அங்க கூட பாத்திரம் எடுத்து வை, தண்ணி எடுத்துட்டு வா, அந்த பாத்திரத்தை தேய்ச்சி வை, பெருக்கு அப்படின்னா அது அந்த காரியங்கள் எல்லாத்தையும் அத்துழாயோட சீதன வெள்ளாட்டியாக இருந்து சுவாமி முதலியாண்டான் அங்க பண்ணிட்டு இருக்கார். அந்த புக்காத்துக்கு அப்புறம் தான் தெரிய வருது எப்படிப்பட்ட அவர் முதலியாண்டான் சுவாமி தான் இங்க வந்து அங்க சீதன வெள்ளாட்டியா வந்து பண்ணிட்டு இருக்கா, இங்க காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா, எல்லாம் ஏவரா, அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு பண்ணிட்டு இருக்கா. தெரிஞ்ச உடனே அச்சோ நாம வந்து தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு, இது முறையோ, இதே மாதிரிலாம் நீங்க போய் இங்க இது பண்ணலாமா அப்படின்ட்டு அவர்கிட்டயே முதலியாண்டான் சுவாமி கிட்ட அவ கேட்க, எனக்கு எதுவும் தெரியாதுங்க, நாம் எது அறியோம், என்னென்ன எதனா கேட்கணும்னா நீங்க ஜீயரை போய் கேட்டுக்கோங்க, ஜீயர் சொன்னா நான் செய்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சிஷ்யத்துவம் ராமானுஜர் கிட்ட இருந்த சிஷ்யர்களுக்கு தான் இது உண்டு. திருமலை அனந்தாழ்வான், நீ போ அங்க போய் திருமலையில போய் கைங்கரியம் பண்ணு அப்படின்னு அவர் போய் அங்க பண்ணார். அங்க இருக்கக்கூடிய துஷ்ட மிருகங்கள் இருக்கு, அப்படி இருந்தும் அந்த இடத்தில் குளம் வெட்டினார், அங்க பூக்களை மலரச் செய்தார். திருவேங்கடமுடையானுக்கு மலர்கள் செய்யக்கூடிய அந்த மலர் தரக்கூடிய அந்த கைங்கரியத்தினை திருமலை அனந்தாழ்வான் செய்தார். அதே மாதிரி இங்க சுவாமி முதலியாண்டான், நீ போ அங்க அந்த அத்துழாயோட சென்று அங்கு பணிப்பெண்ணாக சீதன வெள்ளாட்டியாக இருந்தா போய் அந்த அந்த காரியத்துல ஈடுபாட்டோட, பிடிக்காத வேண்டா வெறுப்பா கூட பண்ணல, பிடித்து அதை என்னென்ன எப்படி பண்ணணுமோ அந்த பிடித்து பண்ணார். இவ கேட்கும் போதும் எதுவுமே பதில் சொல்லல. எதனா ஒண்ணுன்னா நீங்க போய் ஜீயரை தான் கேட்கணும், என்ன கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி அங்க உடையவர்கிட்ட போய் கேட்டுக்கோங்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார் இவாளை. இப்போ அவ எம்பெருமானார்கிட்ட வந்து கேட்கிறா, என்ன சுவாமி சீதன வெள்ளாட்டியை கேட்டா நீங்க வந்து இப்படிப்பட்ட மகா வித்வானை வந்து எங்களுக்கு வந்து பணி செய்யறதுக்காக அனுப்பிச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்க, உங்களுக்கு சீதன வெள்ளாட்டி வேணும்னு கேட்டீங்கோ, கொடுத்தாச்சு. உங்களுக்கு வேண்டான்னா அங்க அங்க சீதன வெள்ளாட்டியா வச்சுட்டு அங்க கைங்கரியத்தை பாரும், இல்லைன்னா என்ன அவரை இங்க அனுப்பிச்சிடும், சீதன வெள்ளாட்டியா அவர் இங்க கைங்கரியம் பார்க்கட்டும் அப்படின்னு முதலியாண்டான் சுவாமியை தன்னுடைய மடத்துக்கு அழைத்து கொண்டார் அப்படிங்கிற அந்த சரித்திரம் நமக்கு காண கிடைக்கிறது. ஆச்சாரியனுடைய நியமத்தினை சிரமேற்கொண்டு என்ன சொல்றாரோ அந்த மாதிரியே அதுவும் மனநிறைவோடு செய்யக்கூடியது ஆச்சாரியன் இட்ட வழக்காக இருத்தல்ன்றது இந்த பாரதந்திரியம். இந்த பாரதந்திரியம் தான் அங்க பரதனும் ராமனிடம் செய்து காட்டினான். அந்த மாதிரியே சுவாமி முதலியாண்டானும் இங்கு உடையவரிடம் செய்து காட்டினார். தொழில் நிறைய இருக்கு, எந்த விதமான தொழில் இருந்தாலும் எந்த இழிதொழில் பண்ணாலும் அகந்தையே இல்லாம ஒரு துளி கூட அந்த கர்வம் இல்லை. அந்த கர்வம் இல்லாமல் செய்து காட்டினார் சுவாமி முதலியாண்டான். எப்படி அங்கு பரதாழ்வான் raman நீ போ அரசாட்சி பண்ணுனா பண்ண மாட்டேன்னு அந்த ஒரு இடத்துல சொன்னாலும் பாதுகையை வச்சுட்டு அந்த அரசாட்சி பண்ணான், நாட்டிற்கு திரும்பி சென்றான். ஏன்னா raman எம்பெருமான் சொன்னான் அப்படிங்கிறதுக்காக. ஒவ்வொரு செயலும் ராமனுக்கு பிடிக்காத செயல் எதுவும் செய்யக்கூடாதுன்றதுல அவ்வளவு சிந்தையுடன் ஒவ்வொரு ஜாக்கிரதையாக இருந்தான் பரதாழ்வான் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம் ராமாயணத்துல. அந்த மாதிரி ராமானுஜர் சொன்னார், உடையவர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக சீதன வெள்ளாட்டியாகவும் சென்று அந்த காரியங்களை ஸ்ரத்தையாகவும் செய்து காட்டினார் சுவாமி முதலியாண்டான். அப்ப அவருடைய ஆத்ம குண பூர்த்திங்கிறது அந்த பாரதந்திரியம்ன்றது மிகவும் தெளிவாக இந்த சரித்திரத்திலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. மேலும் பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.